இரத்த உறவுகளை துண்டிக்கிறது பெரிய பாவம், குற்றம். யார் உறவினர்களுடன் சேர்ந்து இருக்கிறார்களோ அல்லாஹ் அவனுடன் சேர்ந்து இருப்பான். பர்க்கத் வேணுமா? பர்க்கத்து தான் வேணும். பணம் அதிகமாக இருந்தா நமக்கு சந்தோஷங்கள் கிடைக்காது. நம்ம தப்பா நினைச்சிட்டு இருக்கோம். சேலரி, பெரிய சேலரி இருந்தா சந்தோஷங்கள் வரும், வராது. பர்க்கத் இருந்தாதான் சந்தோஷம் வரும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க, மன் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்கணும்னு சொன்னா முதல் உரிமை யாருக்கு? தாய் தந்தைக்கு தேவை இருந்தா அவர்கள் மீது செலவு செய்யணும். அதுக்கு பிறகு மற்ற ஏழைகளுக்கு தர தரதை விட முதல்ல நம்முடைய உறவினர்களை யாராவது தேவையுள்ளவர்களாக இருந்தா அவர்களுக்கு தர வேண்டும். நம்முடைய தாய் தந்தைகள் இறந்ததற்கு பிறகும் நாம அவங்களுக்கு ஏதாவது உபகாரம் செய்யணுமா? அப்பா இறந்துட்டார், அம்மா இறந்துட்டாங்க, வஃபாத் ஆயிட்டாங்க, நாம அவங்களுக்கு ஏதாவது செய்யணுமா? நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா அலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர்ந்து நாம் உறவினர்களுடைய உரிமைகளை பற்றி கேட்டு வந்தோம். நெருங்கிய உறவினர்களை பற்றி, தாய் தந்தைகளுடைய உரிமைகள், சகோதர சகோதரிகளுடைய உரிமைகள், கணவனின் உரிமை, மனைவியின் உரிமை, பிள்ளைகளின் உரிமைகளை பற்றி எல்லாம் கேட்டோம். இன்று நாம் இந்த நெருங்கிய உறவினர்களை விட்டு மற்ற இரத்த உறவு உறவினர்களுடன் எவ்வாறு நாம் வாழ வேண்டும்? அல்லாஹ் தாலா குரானில் பல இடங்களில் நமக்கு உபதேசம் செய்கின்றான், கட்டளையிடுகின்றான். இரத்த உறவுகளை துண்டிக்கிறது பெரிய பாவம், குற்றம். இரத்த உறவினர்கள் யாரு? நம்ம தந்தை, தாய் தந்தை பற்றி நாம கேட்டுட்டோம், சகோதர சகோதரிகளை பற்றி நாம கேட்டுட்டோம். பாட்டனார், அம்மாவுடைய தகப்பனார், அம்மாவுடைய தாய், அப்பாவுடைய தாய், அப்பாவுடைய சகோதரி, அப்பாவுடைய சகோதரர், அம்மாவுடைய சகோதரி, அம்மாவுடைய சகோதரர், நம்முடைய சகோதரர்களுடைய பிள்ளைகள், சகோதரிகளுடைய பிள்ளைகள், புரியுதாங்க? இவங்க எல்லாமே நம்முடைய இரத்த உறவுகள், உறவினர்கள். இவர்களுடன் நாம் சேர்ந்து இருக்க வேண்டும், இவர்களை நாம் துண்டிக்க கூடாது. அல்லாஹ்வுடைய கட்டளை. எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ் தாலா கூறுகின்றான், வத்தகுல்லாஹல்லதி தஸாஅலூன பிஹி, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள்.
எந்த அல்லாஹ்? அல்லதி தசாஅலூன பிஹி, யாரை கொண்டு நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி தேடுகிறீர்களோ, அல்லாஹ்வுடைய பேர்ல எனக்கு கொடுப்பா, அல்லாஹ்வுடைய பேர்ல கொடுப்பான்னு சொல்றீங்களோ, அந்த அல்லாஹ்வை நீங்கள் பயப்படுங்கள். வல் அர்ஹாம், மேலும் உறவுனர்களை, இரத்த உறவுனர்களை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். என்றால் என்ன? அவர்களை நாம் துண்டிக்க கூடாது, அவர்களை நாம் துன்பம் தரக்கூடாது, அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன் அல்லாஹ தாலா, புகாரிலேயும் முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், இன் அல்லாஹ தாலா ஹலகல் கல்கா, அல்லாஹு தாலா படைப்புகளை படைத்தான். ஹத்தா இதா ஃபரக மின்ஹும், அந்த படைப்புகளை எல்லாம் படித்து படைத்து முடித்ததற்கு பிறகு காமத்திர் ரஹிமு, இரத்த உறவு அல்லாஹுக்கு முன்னால் நின்றது. நின்று சொன்னது, ஃபகாலத், அது சொன்னது, ஹாதா மகாமுல் ஆஇதி பிக மினல் கதீஅதி, உறவுகள் துண்டிக்கப்படுவதை விட்டு உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றவனுடைய இடமாக இருக்கிறது. அந்த இது உறவு, இது இந்த உறவுக்கு பயம் வந்து பயம் வருது. ஏன்னா மக்கள் வருவாங்க, இந்த உறவை அவங்க துண்டிப்பாங்க, அந்த உறவு வந்து அல்லாஹ் இடத்துல பாதுகாவல் தேடுகிறது. அப்ப அல்லாஹ் தாலா சொன்னான் அந்த உறவை, நாம் ஆம் அமா தர்தீனா அன் அசிலா மன் வசலகி, உனக்கு இந்த விஷயம் மகிழ்ச்சி தராதா? என்ன விஷயம்? அன் அசிலா மன் வசலகி, யார் உனக்கு சேர்க்கின்றார்களோ நான் அவருடன் சேர்ந்து இருப்பேன். யார் உறவினர்களுடன் சேர்ந்து இருக்கிறார்களோ அல்லாஹ் அவனுடன் சேர்ந்து இருப்பான். அல்லாஹு அக்பர். வ அக்தா மன் கதாகி, யார் உன்னை துண்டிக்கின்றார்களோ நான் அவர்களை துண்டித்து விடுவேன். உறவினர்களை கட் பண்ண சொல்றாங்க பாருங்க, ஷைத்தான் சொல்லும். ஷைத்தான் ஆனா பெண்ணா ஏதோ சொல்லும், கட் பண்ணுங்க, சகோதரருடன் உறவு கட் பண்ணுங்க, அவங்கள்ட்ட கட் பண்ணுங்க, இந்த கட் பண்ணுங்கன்னு சொன்னா அம்மா அங்கே கட் பண்ணா அல்லாஹ்வுடைய பர்க்கத் அல்லாஹ் கட் பண்ணிடுவான். புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அல்லாஹ்வுடன் சேர்ந்து இருக்கிறோமா? உறவினர்களுடன் சேர்ந்து இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு துண்டித்து விடக்கூடாதா? நாம உறவினர்களை துண்டிக்க கூடாது. பலா, அப்ப ஏன் என்று மகிழ்ச்சி அடைந்தது. காலா ஃபதாலிகா லகி, அது நான் உனக்கு கொடுத்துட்டேன். அல்லாஹ் வாக்கு கொடுத்துட்டான். இப்ப யாரெல்லாம் உறவினர்களுடன் சேர்ந்து இருக்கிறார்களோ அல்லாஹ்வுடன் சேர்ந்து இருப்பார்கள். இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அன்ன ரஜுலன் காலா, ஒரு நபர் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இன்ன நாம் எல்லாம் சொல்ற விஷயங்கள் தான் இது. இன்னலி கராபத்தன், எனக்கு சில உறவினர்கள் இருக்கிறார்கள். என்ன செய்யறாங்க? அசிலுஹும், நான் அவர்களுடன் சேர்ந்து இருக்கிறேன். வயக்தஊனனி, அவர்கள் என்னை துண்டிக்கின்றார்கள். நான் அவருடன் சேர்ந்து இருக்கிறேன், ஆனா அவங்க என்னுடன் சேர்ந்து இருப்பதில்லை. வஉஹ்சினு இலைஹிம், நான் அவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்கின்றேன். வயுசீஊன இலையா, அவர்கள் என்னுடன் தீய முறையில நடந்து கொள்கிறார்கள். வஅஹ்லுமு அன்ஹும், அவர்களுடன் நான் பொறுமையுடன் இருக்கின்றேன். வயஜஹலூன அலையா, அவர்கள் என்னுடைய உரிமைகளை அறியாதவர்களாக இருக்கிறார்கள். என்னுடன் எப்படி இருக்கணும்னு சொல்லி தெரியாமல் இருக்கிறார்கள். நாம எல்லாமே அதுதான் அழுதுட்டு இருக்கோம், உறவினர்கள் சரியில்லை, உறவினர்கள் சரியில்லை. இந்த சஹாபி மறுமை நாள் வரைக்கும் உறவினர்கள் சரியில்லைன்னு சொல்றவர்கள் சார்பாக வந்து கேள்வி கேட்கிறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் என்ன சொல்லியிருக்கணும்? கட் பண்ணுப்பா, போனா போகட்டும், உனக்கு இல்லையா, எத்தனை ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க. ஷைத்தானை தான் சொல்லும், அதாவது மாமாவை விடுங்க, சகோதரன்லாம் கட் பண்ணுங்க, நான் கொண்டு வர்றேன் உங்களுக்கு, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க. அந்த ஃப்ரெண்டும் உறவினர்களை போல வர முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது சொல்லல. ஹாலு லைன் குந்தா கமா குல்தா, அழகான பதில், நீ சொன்னதை போல இருந்தால் அநேகமா அப்படி இருக்காது. இவர் அப்படி நினைச்சிட்டு இருப்பாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றார்? லைன் குந்தா கமா குல்தா, நீ சொன்னதை போல உன்னுடைய நிலைமை இருந்தால் ஃபகஅன்னமா துசிஃபுஹும் அல் மல்லா, நீ அவர்களுக்கு ஆஹ் சுட சாம்பல் தெரியுமா, டஸ்ட், சுட சாம்பல் உண்ண வைக்கிறதை போல் ஆகிவிடும். நீங்க எடுத்துட்டு போய் சூடப்பட்ட அந்த சாம்பல் எடுத்துட்டு போய் உண்ண வைக்கிறீங்கன்னா என்ன, அவங்க நீ நல்ல முறையில நடந்து அவங்க உன் மேல உன் கூட தீய முறையில நடந்தால் அவங்க பாவம் சம்பாதிக்கிறார்கள். அந்த கவலை நீ விடு, அவங்க பாவம் சம்பாதிச்சுட்டு போகட்டும், நீ நன்மைகளை விடாத. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வலா யஸாலு மஅக மினல்லாஹி ஸஹீருன் அலைஹிம், அவர்களுக்கு எதிராக உன்னுடன் தொடர்ந்து ஒரு உதவி செய்கின்றவன் அல்லாஹ் புறத்திலிருந்து இருப்பான். நாம உறவினர்களுடன் நல்லபடியில நடந்து கொள்கின்றோம், நாம அவங்களுக்கு திட்டுறதில்லை, அவங்க திட்டுறாங்க, நாம அவங்க கொடுக்குறோம், அவங்க கொடுக்கறதில்ல. அப்போ எனக்கு நஷ்டம் ஆயிடுமா? நஷ்டம் ஆவாது. அவங்க உன்கிட்ட கெட்ட முறையில நடந்து கொள்கின்ற காலம் எல்லாம் நீ அவர்களுடன் நல்ல முறையில நடந்து கொண்டால் அவர்களுக்கு எதிராக அல்லாஹ் புறத்திலிருந்து உன்னிடத்தில் ஒரு உதவி செய்கின்றவன் இருப்பான். மாதும் தாலா தாலிகா, நீ அந்த நிலைமையில் இருக்கின்ற காலம் எல்லாம் அப்படிதாங்க இருக்கு. எத்தனையோ பேர் அவர்கள் மூலமாக தான் அந்த குடும்பமே சேர்ந்து இருக்கும்.
அவங்க திட்டினா கூட மன்னிச்சு விடுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கலனா கூட அவங்க பார்க்க மாட்டாங்க, கொடுத்துட்டே இருப்பாங்க. ஏன்? அவங்களுக்கு அல்லாஹ் தாலா மலக்குமார்கள் மூலமாக உதவி செய்கின்றான். பர்க்கத் வேணுமா? பர்க்கத்து தான் வேணும். பணம் அதிகமாக இருந்தா நமக்கு சந்தோஷங்கள் கிடைக்காது. நம்ம தப்பா நினைச்சிட்டு இருக்கோம். சேலரி, பெரிய சேலரி இருந்தா சந்தோஷங்கள் வரும், வராது. பர்க்கத் இருந்தாதான் சந்தோஷம் வரும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க, மன் அஹப்பா அன் யுப்ஸத லஹு ஃபி ரிஸ்கிஹி, யாரு அவருடைய ரிஸ்க்ல அதிகப்படுத்த வேண்டும், ரிஸ்க் அதிகமாக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார்களோ, வயுன்சஉ லஹு ஃபி அஸரிஹி, அவருடைய ஆயுளில் நீண்ட ஆயுள் கிடைக்கணும்னு சொல்லி விரும்புகிறாரோ, ரெண்டு தானே வேணும் நமக்கு. என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? எந்த பிசினஸ் செய்யணும்? ஃபல் யசில் ரஹிமஹு, அவன் தன்னுடைய உறவினர்களுடன் சேர்ந்து இருக்கட்டும். அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் சொல்றேன், நான் பார்த்த வரைக்கும் யாரெல்லாம் தன்னுடைய உறவினர்களுடன் சேர்ந்து இருக்கிறார்களோ அவர்களிடத்துல பணம் குறைவாக இருந்தாலும் சரி, ஆனா அவங்க வீட்டுல பர்க்கத் இருக்கும். அவங்க எப்போ அவங்களுக்கு தேவை வருகிறதோ அந்த நேரத்தை அல்லாஹ் தாலா அவங்களுக்கு தருகின்றான். அவங்க அவங்களுடைய பிள்ளைகளுக்காக சேர்த்து வைக்கணும்னு சொல்லி தேவை இல்லை. பர்க்கத்னா என்ன? நாம நம்ம பிள்ளைகளுக்காக ஹலாலான முறையில சம்பாதிச்சு சேர்க்க சேர்த்து வைக்க முடியாவிட்டாலும் அல்லாஹ் தாலா அந்த பிள்ளைங்க சம்பாதிச்சுக்குவாங்க. புரியுதா? அதுக்கு பேர் தான் பர்க்கத். அந்த பர்க்கத் வேணுமா? இரண்டு விஷயங்கள், பர்க்கத்தும் கிடைக்கும், நீண்ட ஆயுளும் கிடைக்கும். என்ன செய்யணும்? உறவினர்களுடன் சேர்ந்து இருக்க வேண்டும். இன்னொரு ஹதீஸில அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அன்சார் சஹாபாக்கள்லேயே செல்வந்தர், நிறைய பணம் இருந்துச்சு. அவர்கிட்ட பேரித்த பழத்தின் தோட்டங்கள் இருந்தது. அவருக்கு பிரியமான தோட்டம் எது என்றால் பீரஹான்னு சொல்லி ஒரு தோட்டம் அவருக்கு பிரியமானது. அது வந்து மஸ்ஜிதுக்கு முன்னாலே இருக்கும். வக்கான ரசூல் ஆ பீரஹான்னு சொன்னா ஒரு கிணறு. அந்த கிணறு அந்த கிணறு இங்க எங்க இருக்கும்னு சொன்னா பள்ளிவாசலுக்கு முன்னாலே இருக்கும். வக்கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யத்ஹுலுஹா வயஷ்ரபு மின் மாஇன் ஃபீஹா சய்யிப், அதுல இருக்கிற ருசியான தண்ணியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடிப்பாங்க. ஃபலம்மா நஸலத் ஹாதிஹில் ஆயா, இந்த வசனம் இறங்குன பொழுது, எந்த வசனம்? லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்க எது விரும்புகிறீர்களோ அதிலிருந்து செலவு செய்கின்ற வரை நீங்கள் நன்மையை அடைய முடியாது. எது செலவு செய்யணும்? மக்கி போன சாப்பாடு எடுத்து கொடுக்க கூடாது. எனக்கு எந்த சாப்பாடு பிடிக்கிறதோ அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்றால், இப்போ எனக்கு வந்து ரைஹான் பாய், இப்போ வந்து எனக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ், அது கூட கிரில் சிக்கன், ஆ அது கூட மமூஸ், மனுஷ் ஏதோ அது மூணு சாப்பிடணும்னு சொல்லி ஆசை இருக்குல்ல, வாங்குங்க. வாங்கி யாராவது ஒரு ஏழைங்களுக்கு போய், ஏழைன்னு சொன்னா ரோட்ல கேட்டுட்டு இருப்பாரு, அப்படி இல்லை, பல ஏழைங்க இருக்காங்க, யார்ட்டும் கேட்க மாட்டாங்க, பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு காசு இருக்காது, அது எடுத்துட்டு போய் அவங்களுக்கு கொடுத்துருங்க, நன்மை பெறுவீர்கள். அப்போ இந்த வசனம் கேட்டு பண்ணுவோம் பண்ணுவோமா இன்ஷா அல்லாஹ். இந்த வசனம் இறங்கின உடனே அபூ தல்ஹா அவர் வந்தார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ் இன்னல்லாஹ தபாரக தஆலா, அல்லாஹ் தஆலா கூறுகின்றார், நீங்கள் உங்களுக்கு எது பிரியமானதாக இருக்கிறதோ அதிலிருந்து செலவு செய்யாத வரைக்கும் நீங்க நன்மையை பெறமாட்டீர்கள். வைன்னா ஹப்ப மாலி இலையா பைரஹா, எனக்கு பிடித்த பொருள் பைரஹா அந்த கிணறு. வைன்னஹா சதகத்துன் லில்லாஹி தாலா, அது அல்லாஹ்வுடைய பாதையிலே நான் சதகாவாக கொடுத்துட்றேன். அர்ஜு பிர்ரஹா வதுஹ்ரஹா இந்தல்லா, அதனுடைய நன்மையை நான் அல்லாஹ் இடத்துல ஆதரவு வைக்கின்றேன். ஃபவதா ஃப ஃபதாஹா யா ரசூலல்லாஹ் ஹைசு அராக்கல்லா, நீங்க யாருக்கு கொடுக்கணும்னு விரும்புறீங்களோ அவங்களுக்கு கொடுத்துருங்க. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஹ், இரு, ராலிகா மாலுன் ராபிஹுன், அது பயன் தரக்கூடிய பொருளாக இருக்கிறது, அதிலிருந்து வர பெரித்த பெரியதான் பெரிய பயன் தரக்கூடியதாக இருக்கிறது. வகது சமிஅத்து மா குல்தா, நீ சொன்னது நான் கேட்டுட்டேன், உனக்கு நன்மை வேணும். வைன்னி அரா அன் தஜஅலஹா ஃபில் அக்ரபீன், நான் என்ன நினைக்கிறேன்னா நீ வந்து அந்த அது கொடுக்கணும்ல, அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்கணும்ல, உன்னுடைய சொந்தக்காரங்களுக்கு கொடுத்துரு, உன்னுடைய சொந்தக்காரங்கள்ல யார் ஏழையா இருக்காங்களோ அவங்களுக்கு போய் கொடுத்துரு. ஃபகால அபு தல்ஹா அஃஅலு யா ரசூலல்லாஹ், சரி யா ரசூல்லா நான் அந்த மாதிரி பண்ணுவேன்னு சொல்லி சொந்தக்காரங்களுக்கு போய் கொடுத்துட்டாரு. ரெண்டு நன்மைகள் கிடைச்சிச்சு. ஒண்ணு அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துட்டோம், ரெண்டாவது நன்மை என்ன, உறவினர்களை நாம கொடுத்தோம். அப்போ அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்கணும்னு சொன்னா முதல் உரிமை யாருக்கு? தாய் தந்தைக்கு தேவை இருந்தா அவர்கள் மீது செலவு செய்யணும். அதுக்கு பிறகு மற்ற ஏழைகளுக்கு தர தரதை விட முதல்ல நம்முடைய உறவினர்களை யாராவது தேவையுள்ளவர்களாக இருந்தா அவர்களுக்கு தர வேண்டும். இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லைசல் வாசிலு, உறவை சேர்த்து வைக்கக்கூடியவர் இவர் இல்ல, யார் இல்ல, பில் முகாஃபை, பகரத்துக்கு பகரம் செய்கின்றவர். அவர் எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தார், நானும் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன். அவர் ஈதுல எனக்கு வந்து கால் கிலோ இருநூறு கிராம் கறி கொடுத்தார், நானும் இருநூறு கிராம் கறி தந்துட்டேன். அவர் என்னுடைய பிள்ளைக்கு கிஃப்ட் கொடுத்தார், நானும் அவர் பிள்ளைக்கு கிஃப்ட் கொடுத்துட்றேன். இப்படி செய்யறவன் வந்து உறவு உறவினர்களுடன் சேர்ந்து இருக்கக்கூடியவன் இல்லை. வலாக்கின்னல் வாசில், ஆனால் உறவினர்களுடன் சேர்ந்து இருக்கக்கூடியவன் யார்? அல்லதி இதா கதாத் ரஹிமுஹு வசலஹா, யாருடைய உறவு துண்டிக்கப்படுகிறதோ, என்னுடைய சகோதரர் என்கிட்ட பேசுறது இல்லை, என்னுடைய சகோதரி என்கிட்ட பேசுறது இல்லை, என்னுடைய தாய் மாமார் என்கிட்ட பேசுறது இல்லை, இருந்தாலும் நான் வந்து அவருடைய உறவினர்களுங்க, அவர் என்ன வேணாலும் பண்ணட்டுங்க, அல்லாஹ் தாலாவுடைய கட்டளை அவருடன் நான் சேர்ந்து இருக்கணும், நான் அவருடன் சேர்ந்து இருக்க வேண்டும். இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியத்துவம் தருகிறார் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு படை போகுது, அந்த படைக்கு சொல்றார், இன்னக்கும் சதஃப்தஹூனா அர்தன் யுத்கரு ஃபீஹா அல் கீராத். கீராத் என்கின்ற ஒரு இடத்தை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள், நீங்க ஜெயிச்சிருவீங்க அந்த கீராத்தை. ஃபஸ்தௌசு பிஅஹலிஹா கைரா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் விஷயத்துல என்னுடைய நல்ல உபதேசத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன்? ஃபைன்ன லஹும் ஜிம்மத்தன் வ ரஹிமன், ஏனென்றால் அவர்களுக்கு நம்முடைய பொறுப்பு இருக்கு மற்றும் நம்முடைய உறவினர்கள் அங்கே இருக்கிறாங்க. ஆகையினால் அவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். நம்முடைய தாய் தந்தைகள் இறந்ததற்கு பிறகும் நாம் அவங்களுக்கு ஏதாவது உபகாரம் செய்யணுமா? அப்பா இறந்துட்டார், அம்மா இறந்துட்டாங்க, வஃபாத் ஆயிட்டாங்க, நாம் அவங்களுக்கு ஏதாவது செய்யணுமா? ஒரு சஹாபி வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ் ஹல் பக்கியா மின் பிர்ரி அபவையா ஷையுன் அபர்ருஹுமா பிஹி பாத மௌத்திஹிமா. என்னுடைய தாய் தந்தைகள் இருக்கிற வரைக்கும் நான் அவங்களுக்கு சேவை செய்யறேன், அவங்க வஃபாத் ஆனதுக்கு பிறகும் அவர்களுடன் அவர்களுக்காக நான் ஏதாவது நல்லது செய்ய வேண்டியதாக இருக்கிறதா? இருக்கிற வரைக்கும் ஹித்மத் பண்ணிட்டோம், இப்போ வஃபாத் ஆயிட்டாங்க, கபருக்கு போயிட்டாங்க, இப்போ அவங்க இல்ல, அவங்க வஃபாத் ஆனதுக்கு பிறகும் அவர்களுடன் ஏதாவது அவர்களுக்காக நான் ஏதாவது நல்லது செய்ய வேண்டியதாக இருக்கிறதா? ஹால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாம் ஆமா. அஸ்ஸலாத்து அலைஹிமா, அவங்களுக்காக துஆ செய்து கொண்டே இருக்கணும். வல் இஸ்திக்ஃபாரு லஹுமா, அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடணும். வ இன்ஃபாது அஹதிஹிமா மின் பாதிஹிமா, அவர்கள் ஏதாவது வாக்கு கொடுத்திருந்தா, ஏதாவது ஒப்பந்தம் செய்திருந்தால் அதை பூர்த்தி செய்யணும். வசீலத்து ரஹிமி அல்லதி லா தூசலு இல்லா பிஹிமா, அவர்களை கொண்டுதான் உங்களுக்கு சேர்ந்து இருக்கிற உறவுகளை நீங்கள் சேர்த்து இருக்க வேண்டும். அப்பா இறந்துட்டார், அதனால அப்பாவுடைய சகோதரியை விட்டுணும்னு சொல்லில்ல, அப்பாவுடைய சகோதரி, அப்பாவுடைய சகோதரியோடைய மகன், அப்பாவுடைய சகோதரருடைய மகள், அந்த மாதிரி அப்பா இறந்ததுக்கு பிறகும் நாம வந்து அவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். வைக்ராமு சதீகிஹிமா, அவர்களுடைய நண்பர்களை நாம் கண்ணியம் படுத்த வேண்டும். ஒரு ஹதீஸ் ஞாபகம் வச்சுக்குங்க. ஷைத்தான் வந்து சொல்லுவான், ஆஹ் அவர் என் கூட நல்லதா நடந்து கொள்ளல, அவர் எனக்கு திட்டிட்டாரு, அவர் எதுக்காக எதுவுமே செய்யலை எனக்காக, எனக்கு ஒரு தடவை கூட ஒரு சாக்லேட் கூட வாங்கி தரல. புரியுதாங்க? ரமதான்ல எல்லாத்துக்கும் ஒரு வடை கொடுத்தாங்க, எனக்கு கூட ஒரு வடை கொடுத்துட்டு போயிட்டாரு, ரெண்டு வடை கொடுக்கலன்னு சொல்லி பிரச்சனை இருக்குல்ல. ஒரு ஹதீஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சூப்பர் ஃபார்முலா இது. சில் மன் கதஅகா, யார் உன்னுடன் உன்னை துண்டிக்கின்றார்களோ அவருடன் சேர்ந்திரு.
அவர் கூப்பிட மாட்டார், நான் கூப்பிடுவேன். அவர் பேச மாட்டார், நான் பேசுவேன். ஏன்னா உறவுனர். சில் மன் கதாக்கா வாஃபு அம்மன் பலமக்கா, யார் உன் மீது அநீதி செய்கிறாரோ, அநியாயம் செய்கிறாரோ அவருக்கு என்ன செய்யணும்? மன்னித்து விடு. வஅஹ்சின் இலா மன் அசாஅ இலைக்கா, யார் உன்னுடன் தவறான முறையில் நடந்து கொள்கின்றானோ அவருடன் நீ நல்ல முறையில் நடந்து கொள். இந்த பேச்சை கேட்டால் நான் ஒரு முஸ்லிம், முஹம்மது ரசூலுல்லாவை பின்பற்றக்கூடியவன். இதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நான் மனைவியோடைய அடிமை அல்லது நான் கணவனுடைய அடிமையாக மாறிவிடுவேன். ரசூலுல்லாவுடைய அடிமை ஆகாமல் மனைவியோடைய அடிமை, ஆ நண்பர்களுடைய அடிமையாக வாழ வேண்டுமா? இல்லை சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் வருகின்ற காலத்தில உயிர் இருக்கின்றவரை உறவினர்களுடன், குறிப்பாக இரத்த பந்தங்களுடன் சேர்ந்து இருப்போம். ரசூலுல்லாஹ் எப்படி அவருடன் வாழ சொல்லி இருக்கிறார்களோ அவ்வாறு நாம் வாழ்வோம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.